உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். ஐந்து சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில் Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
நெல்லிக்குப்பம் பகுதியில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டு உணவகங்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் பேருந்து நிலையம் கடைவீதியில் உள்ள உணவகங்கள், குளிர்பான கடைகள் உள்ளிட்ட கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் ரவிச்சந்திரன் தலைமையில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது கடைகளில் உள்ள தின்பண்டங்கள், குளிர்பானங்கள் ஆகியவற்றை கொண்டு வந்திருந்த நடமாடும் உணவு பகுப்பாய்வு வாகனத்தில் ஆய்வு செய்து செயற்கை நிறமிகள் கூட்டப்பட்டுள்ளதா, கலப்படங்கள் ஏதேனும் உள்ளதா என ஆய்வு செய்து பொதுமக்களிடம் தெரிவித்தனர். மேலும் நகரமன்ற தலைவர் முன்னிலையில் பொருள்களில் கலப்படம் உள்ளதை எவ்வாறு கண்டறிய வேண்டும் என்பது குறித்தும் பொதுமக்களிடம் எடுத்துரைக்கப்பட்டது. தொடர்ந்து தேநீர் கடைகள், பழசாறு நிலையங்கள் உள்ளிட்டவைகளிலும் ஆய்வு மேற்கொண்ட அதிகாரிகள் உணவை பாதுகாப்பான முறையில் பேக் செய்து பொதுமக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் விதிமுறைகளுக்கு உட்பட்டு உணவுகள் தயாரிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தனர். மேலும் விதிமுறைகளை மீறி கலப்படம் செய்வது கண்டறியப்பட்டால் சிறை தண்டனை உட்பட ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் எனவும் அவர்கள் தெரிவித்தனர்.
மூன்று புதிய குற்ற சட்டங்களை மத்திய அரசு திரும்பப் பெறவில்லை என்றால் ஜூலை இறுதிக்குள் போராட்டம் நடத்தப்படும் என விருதாச்சலத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் நந்தகுமார் அறிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற வழக்கறிஞர்கள் பொதுக்குழு கூட்டத்தில் சமஸ்கிருத பெயரில் நஞ்சு தடவிய மூன்று குற்றவியல் சட்டங்களை ஒன்றிய அரசு திரும்பப் பெறவில்லை என்றால் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டுக்குழு மற்றும் அனைத்து வழக்கறிஞர்கள் சங்கம் இணைந்து அடுத்த கட்ட போராட்டமாக ஜூலை இறுதிக்குள் டெல்லியை நோக்கி போராட்டம் நடத்தப்போவதாக முடிவு செய்துள்ளனர். இதில் இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சி சட்டம் ஆகிய மூன்று குற்றவியல் சட்டங்களையும் மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும் என்றும் ஜூலை முப்பது வரை அனைத்து வழக்கறிஞர்களும் நீதிமன்றங்களை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் இதற்கும் மத்திய அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் ஜூலை இறுதிக்குள் டெல்லி நோக்கி போராட்டம் நடத்தப்படுவதாக பொதுக்குழு கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விருத்தாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை இழிவாக பேசிய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் கடலூர் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மேற்கு மாவட்ட தலைவரும் விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் ஆர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகையை இழிவுபடுத்தி பேசிய பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் அண்ணாமலையை கண்டித்தும் செல்வ பெருந்தகையை இழிவுபடுத்தி பேசிய அண்ணாமலையை கைது செய்ய கோரியும் கண்டன முழக்கங்களிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.